உப்புமா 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 செய்கிறோம்.
ஆ, என்ன போட்டிருக்கீங்க?
கடுகு உளுந்து, கடுகு போ போட்டு வெள்ளை உளுந்து போட்டோம்னா கொஞ்சம் வெள்ளை உளுந்து நிறையா, கடலப்பருப்பு நிறையா போட்டால் மணமாக இருக்கும்.
ஆ,
ரவாவை நல்லா செவக்க வறுத்துக்கணும். உப்புமாவுக்கு கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்கணும். போட்டு பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டால் தான் உப்புமா வெள்ளையாக இருக்கும், இல்லைன்னா சேப்பாக இருக்கும் பட்டை மிளகா போட்டால். அதனால் வந்து வெள்ளை உளுந்தை போடலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு நெய் மட்டும் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கிட்டால் பொல பொலன்னு இருக்கும். தண்ணியாக வைக்கணும். தண்ணியாக நிறையா வச்சுட்டிங்கன்னா கொல கொலன்னு போயிடும், அப்படியே உதிரி உதிராக இருக்காது. அதனால் இறக்கையில கொஞ்சம் நெய்யை அப்படியே மேலே தடவி விட்டு அப்படியே இறக்குனிங்கன்னா சாப்பிடையில நல்லா மணமாக நல்லாயிருக்கும்.
வாங்க அவங்க செஞ்சது வழி பார்ப்போம். இப்போ என்ன போடுறீங்க?
உப்பு உப்பு கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் தூள் உப்பு. அப்புறமேலுக்கு தண்ணி ஊற்றி டேஸ்ட்டு பார்த்துக்கலாம்.
இப்போ என்ன ஊற்றுனீங்க?
தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ரவாவை போடணும். மஞ்சத்தூள் வேணுங்கிறவங்க மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணான்னா வெள்ளையாகவே வச்சுக்கலாம். உப்புமாவை நல்லாயிருக்கும்.
இது சத்தா?
நல்ல டிஃபன், சத்துன்னு சொல்ல முடியாது, டிஃபனில் நல்ல டிஃபனாக எடுத்துக்கலாம். காலை டிஃபனுக்கு உகந்தது எடுத்துக்கலாம்.
இப்போ முன்னாடி தான் உப்பு போட்டிங்களே, இப்போ ஏன் போடுறீங்க?
பத்தலை கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது தான், டேஸ்ட்டு பார்த்து. பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போ கூட குறைச்சா பார்த்துக்கணும். அதே உப்பு வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு தான் கொஞ்சம் ரவா போட்டுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.